இப்போ நீங்கள் நான் Medical ஷாப் வச்சுருக்கேன், நான் வந்து இந்த மாத்திரையை கொடுக்கும்போது நீங்கள் எனக்கு தெரிஞ்சவராக இருக்கேன், இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதை தூக்க மாத்திரை அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அவங்களுக்கு பேஷண்ட்டை பற்றி அவங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குன்றது எந்த விவரமும் தெரியாது. சிம்பிளாக they will pass a comment. அவங்க என்னென்னா அதையே நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க, வெல்விஷர். ஸோ அதை நம்பி they will stop the medicines. மறுபடியும் வந்து அவங்க கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் மறுபடியும் அடிச்சு பிடிச்சி ஓடி வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ இன்னொன்று வந்து இதை விட முக்கியமான விஷயம்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே they will go for magical relief. So ஒரு மந்திரம் போடுறது, ஸோ இந்த மாதிரியான ரிலீஃப்க்கு போய் எந்திரம் கட்டுறது, இதெல்லாம் பண்ணுவோம். ஒரு பக்கம் மதமும் மார்க்கமும் சொல்லி நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம். ஸோ இன்னொன்று வந்து அந்த மதமோடு சேர்ந்து வழிமுறைகளோடு சேர்ந்து நம் மெடிசனையும் கண்டினியூ பண்ணுறது தான் என்னோட வேண்டுகோள். இன்னொன்று, அவங்க மேஜிக்கல் ரிலீஃப் போயிட்டு ஃபைனலாக தான் இங்கே வருவாங்க.
வருவாங்க.
ஸோ அது வந்து ரொம்ப முற்றிய நிலையில தான் வருவாங்க. ஸோ ஆரம்ப நிலையிலே வந்தால் அழகாக சரி பண்ணலாம். எல்லா விஷயத்தையும் சரி பண்ணாத மு சரி பண்ண முடியாத விஷயமே கிடையாதுன்னு சொல்லுவேன்.
Sure, very nice, very nice.